திருவாரூர் என்கின்ற அந்த மூலாதார க்ஷேத்திரத்தில் அவதரித்து பஞ்சநதி க்ஷேத்திரம், 5 நதிகள் ஓடக்கூடிய க்ஷேத்திரம், ஐயாறு என்கின்ற திருவையாறு க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துல சேவை சாதிக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பஞ்சநதீஸ்வரர் என்று பெயர். அம்பாளுக்கு தர்ம சம்வர்தினி என்று பெயர். இந்த க்ஷேத்திரத்தை நாவுக்கரசர் பாடும்போது பூலோக கைலாசம் என்று பாடியிருக்கார். அந்த திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகேசனுடைய பெயரே இவருக்கு வச்சுட்டா தியாகராஜர் என்று பெயர். இன்றளவும் உலகெங்கிலும் கர்நாடக சங்கீதத்தை எந்த மாணாக்கள்லாம் கத்துக்கிறாளோ அத்துணை பெயர்களுக்கும் மும்மூர்த்திகள் சொல்லலாம். நம்ம துர்கா லக்ஷ்மி சரஸ்வதினு சில பேர் சொல்லுவா, மகாவிஷ்ணு பிரம்மா சிவபெருமான்னு சொல்லலாம். ஆனா சங்கீதம் படிக்கக்கூடியவர்களுக்கு மும்மூர்த்திகள் இருக்கா. அதுல ஒருத்தர் தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரி. இதுல ரொம்ப பிரசித்தமானவர் தியாகராஜ சுவாமி. அந்த தியாகராஜ சுவாமி திருவாரூரில் அவதரித்து திருவையாறில் தான் வாழ்ந்து வசித்து வந்தார். அவருக்கு குடும்பத்துல பல பல கஷ்டங்கள், அதாவது அண்ணாவோடையே நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்க முடியல அவரால. எப்போதுமே ராமநாமம், எப்போதுமே ராம தியானம், எப்போதுமே ராம சிந்தனையில் இருந்தவர் தியாகராஜர் தியாக பிரம்மம். பெருமாளை சேவிக்கணும்னு நினைச்சார். மெனக்கட்டு ஸ்ரீமத் மகில மகி மகிமண்டல தரணீதர மண்டலா கண்டலஸ்ய நிகில சுராசுர வந்தித வராக க்ஷேத்திர விபூஷணஸ்ய சேஷாச்சல கருடாச்சல சிம்ஹாச்சல ரிஷபாச்சல நாராயணாச்சல அஞ்சனாச்சலாத்ரி சிகரிமாலா குலஸ்ய என்று 7 மலைகள் ஒண்ணு விடாம ஒவ்வொன்றாக தாண்டி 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 சென்றார். கடைசியில் அந்த 7 மலைகளால் அமைக்கப்பட்ட ஒரு கிடுகிடு பள்ளத்தாக்கு, ஒரு வேலி, அதுலதானே 7 கொண்டலங்களுக்கும் சுவாமியாக இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன் எம்பெருமான் திருவேங்கடமுடையான் வெங்கடேஸ்வரனாக சேவை சாதிக்கின்றார். அந்த க்ஷேத்திரத்துக்கு போய் பார்க்கணும்னு நினைச்சார். ஆனா கோபுரத்தை சேவிச்சார். கதவை திறந்தா அங்க போய் பார்த்தா திரை போட்டிருக்கும். கோவில் பட்டர்கள்லாம் சொல்லிட்டா, இப்போதைக்கு நாங்க திறக்கிறதாவே இல்லை, ஏன்னா அது சாயங்காலம் பார்த்துக்குவோம். தியாகராஜரால தாழ முடியல, இவ்வளவு தூரம் உன்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் பகவானே, நான் எனக்குள்ள ஒரு திரையை வச்சுட்டு இருந்தேன், அந்த திரை இன்னொருவரை பார்த்து பொறாமைப்படும், கோபப்படும், அப்படியே இந்த கிரீடுன்னு சொல்லுவா பாருங்க, ஐயோ அவருக்கு இருக்கிறது எனக்கு இருக்கக்கூடாதா, ஏன் அவருக்கு மட்டும் இருக்கு, கோபம் தாபம், இந்த மாதிரி திரையை நான் எனக்குள்ள வச்சுட்டு இருந்தேன். அந்த திரையை விலக்கிவிடு பகவானே. இந்த உள்ள இருக்கக்கூடிய திரையை மட்டும் இல்ல, உனக்கும் எனக்கும் நடுவிலே ஒரு திரை இருக்கின்றதே, அந்த திரையையும் விலக்கி விடு எம்பெருமானே என்று ஒரு விண்ணப்பம் நிறைந்த ஒரு பாடல் பாடினார். அதுதான் தெர தீயக ராதா சொல்றார். தெர தீயகராதா, தெர திறந்து விடு, தீயகராதா இந்த திரையை திறந்து விடு. tirupati வெங்கடரமண மத்சரமனு தெர, மத்சரமனு தெர, சாதாரண திரை இல்ல, இது நம்ம காட்டன்ல பாலிஸ்டர்ல வாங்குற திரை இல்ல, மத்சரமனு தெர, இன்னொருத்தரவரை பார்த்து பொறாமைப்படும் கோபப்படும் வைரியை கொண்டாடக்கூடிய மத்சரம் என்கின்ற அந்த திரையை திறந்து விடு. மத்சரமனு தெர தீயகராதா, அப்பேற்பட்ட எம்பெருமானே இந்த திரையை விலக்கிவிட மாட்டாயோ. அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த கீர்த்தனை தியாகராஜர் பணித்தது. இந்த பெருமாளை தெர தீயகராதா என்று, அப்பா என் மனதில் இருக்கக்கூடிய மத்சரமனு தெர, அப்பேற்பட்ட ஒரு திரையை விலக்கிவிட மாட்டாயோ என்று பிரார்த்தித்தார். அதே சமயத்தில் அந்த பெருமாளுக்கு முன்னாடி இவருக்கும் அவருக்கும் நடுவே இருக்கக்கூடிய திரை தானா கழண்டு கீழே விழுந்ததாம். பெருமாளுடைய கேசாதி பாத தரிசனம் நன்னா ஆச்சான் தியாகராஜருக்கு. பார்த்த சந்தோஷம். ஆண்டாளும் திருப்பாவையில ஒவ்வொரு பாசுரமாக பெருமாளே நான் உன்னை பார்க்க மாட்டேனோ என்பதற்காக பாடிக்கொண்டே வந்தாள். முதல் 5 பாசுரங்கள்ல முன்னுரை சொன்னாள். 6ஆம் பாசுரம் தொடங்கி 15, அதாவது எல்லே இளங்கிளியே பாசுரங்கள் வரை அந்த பாகவதோத்தம ஸ்திரீகளை எழுப்ப வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் பாடி வந்தாள். 16 நேர இருக்கக்கூடிய அந்த வாயில் காப்பான், கோயில் காப்பான், கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானை பாடினாள். 17ஆம் பாசுரத்தில் யசோதையை பாடினாள், நந்தகோபாலனை பாடினாள், பலராமனை பாடினாள். 18, 19, 20 நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டாள். 21 தொடங்கி 25வது பாசுரம் ஈராக கண்ணனையே நேரே பிரார்த்தித்து விடலாம் என்று நினைத்தாள். ஐயோ, இவ்வளவு பாசுரங்கள் பாடியும் ஐந்தும் 25 பாசுரங்கள் பாடியும் பகவான் எனக்கு காட்சி கொடுக்கவில்லையே என்று ஒரு கணப்பொடி நினைச்சா, ஐயோ பகவானே நீ காட்சி கொடுக்க மாட்டியான்னு. 26ஆம் பாசுரத்தில் பகவான் காட்சி கொடுத்தார். பார்த்த சந்தோஷத்தில் மாலே பெரிய வியாமோகத்தோடு கூடியவனே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் என்று 26ஆம் பாசுரத்தில் கண்ணனை பார்த்ததை பார்த்தபடி அனுபவித்ததை அனுபவித்தபடியே அனுபவி ஜனிதமாக அந்த பாசுரத்தை பாடினார். தீயகராதா என்று தியாகராஜர் பெருமாளை பார்த்து பாடினார். தெர கீழே விழுந்துடுத்து. பெருமாளை பார்த்தார். இப்போதுதான் சொன்னார், ஏன்பா 100 1000 10,000 கண்ணு கொடுத்தாலும் போராது இந்த பகவானுடைய வடிவழகை சேவிப்பதற்கு என்று மத்தியமாவதி ராகத்தில் பாடினார். வெங்கடேஷ நின்னு சேவிம்பனு பதிவேல கனுலு காவல நையா. பதிவேல கனுலு, 10,000 கண்ணு தேவைப்படும் போல இருக்கே, கண்கள் தேவைப்படும் போல இருக்கே வெங்கடேஷா உன் வடிவழகை சேவிப்பதற்கு. மேல சொல்றார், பங்கஜாக்ஷ பரிபாலித முனிஜன, தாமரை கண்ணா, பெருமாளுடைய திவ்யமங்கள விக்கிரகம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு திருமேனி. அந்த திருமேனி என் கண்ணால நான் சேவிக்கிறேனே. மேல சொல்றார், யோகி ஹிருதய நீவே கதியனு ஜன, யோகிகளின் ஹிருதயம்தான் உன்னுடைய சதனம் என்று தங்கினாயே. இது எல்லோ ரிஷிகளும் சொல்லிக் கொண்டு வருவது. யோகி ஹிருதய நீவே கதியனு ஜன பாகதேய வர போகீஷ சயன. இப்பேற்பட்ட பகவானே, யோகிகளின் ஹிருதயத்தில் நீ தங்குகின்றாய். வாஸ்தவமா நீ எங்க கிடக்கின்றாய்? அந்த போகீஷ சயன, போகீந்திர சாயினம் என்று பகவானுக்கு பேர் அல்லவோ. போகினா பாம்பு, போகீனாம் இந்திரஹா, அதற்கு ஈசனாகி இருப்பவன் ஆதிசேஷன், அதிலே துயில் கொள்ளக்கூடிய எம்பெருமானே போகீஷ சயன பாகவத பிரிய தியாகராஜனுத, உன்னையும் பிடிக்கும், உன்னை கொண்டாடக்கூடிய பாகவதோத்தமர்களையும் பிடிக்கும். பாகுக நெலகொன்ன வெங்கடேஷா நின்னு சேவிம்பனு பதிவேல கண்ணுலு காவலனையா. 10,000 கண்கள் தேவை போல இருக்கே அப்படின்னார். இப்ப நம்ம 10,000 கண்ணை பிரார்த்திக்கிறதா? பிரார்த்திக்கலாம் தியாகராஜர் மாதிரி. ஆனா இருக்கக்கூடிய 2 கண்களால் அந்த பகவானை சேவிப்போம். தமிழகத்துக்கு எத்தனையோ பெருமைகள் இருக்கின்றன. இந்த தமிழ் மொழி ரொம்ப பழமையான மொழி, அழகான மொழி. தமிழுக்கும் அமுதென்று பெயர் அல்லவோ. அப்பேற்பட்ட இந்த தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் இருப்பினும் தமிழ் கடவுள் என்று முருகப்பெருமானை கொண்டாடுவது வழக்கம். ஏன்னா சங்கத்தமிழை வளர்த்து கொடுத்த அகத்தியரும் சிவபெருமானை காட்டிலும் இந்த முருகன் மீது, கார்த்திகேயன் மீது, சரவணன் மீது அப்பேற்பட்ட ஒரு காதல் பற்று தமிழர்களுக்கு. இந்த முருகப்பெருமானுக்கு குஹன் என்று பெயர். அந்த குரு குஹ என்று கொண்டாடப்பட்டவர்தான் இவர். இந்த குருகுஹ முத்ரையோடு கூடிய இந்த சுவாமி திருவாரூர் என்கின்ற மூலாதார கஷேத்திரத்தில் அவதரித்தவர். தியாகராஜருக்கு இளையவர், அதாவது தியாகராஜருடைய வயசை காட்டிலும் ரொம்ப சின்னவர். இந்த முத்துசுவாமி தீட்சிதருக்கு சிவப்பிரசாதமாய் அம்பாள் பிரசாதமாய் ருத்ரவீணை கிட்டிற்று.
இந்த ருத்ரவீணையோடு ஒவ்வொரு க்ஷேத்திரமாக போய் பாடிக்கொண்டே வருவர். எப்படி ஆழ்வார்களில் திருமங்கையாழ்வார் ஒவ்வொரு க்ஷேத்திரமாக சென்று பாடுவரோ, ஏன்னா இத்துணை திவ்யதேசம் இருக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 70% திருமங்கையாழ்வார் பாடினதே. அந்த மாதிரி எத்தனையோ க்ஷேத்திரங்களுக்கு தன் சிஷ்ய கோட்டிகளோடு சென்று அங்க இருக்கக்கூடிய க்ஷேத்திரத்தை பாடுவர், அந்த புஷ்கரிணியை பாடுவர், ஸ்தல புராணத்தை சொல்லுவர், அந்த தேவதையை பாடிட்டு வருவர். இப்படி இருக்கக்கூடிய ஒரு பெரிய மகான்தான் முத்துசுவாமி தீக்ஷிதர் என்று கொண்டாடப்பட்டவர். இந்த முத்துசுவாமி தீட்சிதருக்கு நிறைய சிஷ்யர்கள் இருந்தா பால்யத்திலிருந்தே வைதுஷ்ய பூர்த்தி படைத்தவர் இந்த பெரிய மகான். இவர் அம்பாளிடத்தில் அதிகமாக பிராவண்யம் கொண்டவர். அதனால இவர் ஸ்ரீவித்யா உபாசகர் என்று நிறைய கீர்த்தனைகள்லேருந்து தெரிகிறது. இப்ப ஆவரண கீர்த்தனைகள், நவாவரணம், அபயாம்பா விபக்தி கீர்த்தனைகள், நீலோத்பலாம்பா விபக்தி கீர்த்தனைகள்லாம் பார்த்தா இவருக்கு அம்பாள் மீது எத்துணை ஒரு பக்தி இருந்ததுன்னு தெரிகிறது. இவர் ஒவ்வொரு க்ஷேத்திரமாக பாடிக்கொண்டு வரும்போது திருமலை திருப்பதிக்கு வருகின்றார். திருமலை திருப்பதி எம்பெருமானை பாடுகின்றார். முதல்ல இந்த க்ஷேத்திரத்தை பாட வேண்டும் அல்லவோ? சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார். பிரபத்யே தம் கிரிம் பிராயஹ ஸ்ரீனிவாச அனுகம்பயா இக்ஷுசார ஸ்ரவந்தியேவ என்மூர்த்தியா சர்க்கராயிதம். இங்க என் கண்ணு முன்னாடி ஒரு மலை இருக்கே, அது மலை இல்லை சுவாமி, பகவான் என்கின்றவன் கரும்பாம். அந்த கரும்பை அழுத்தி கட்டியா புழிஞ்சோன்னா, நம்ம சென்னை பட்டினத்திலேயே ரங்கநாதன் தெருவுக்கெல்லாம் போனா முதல்ல வரவேற்பது அந்த கடை தானே. அந்த பெருமாளை நல்லா புழிஞ்சுட்டோம்னு வச்சுங்கோ, வரக்கூடிய கருப்பஞ்சாறு இருக்கு இல்லையா, சுகர் கேன் ஜூஸ், அதை நாம் பருகி விடுவோம். அது பாக்கி மீந்து தட்டி கற்தட்டி கல்கண்டாகி கற்கண்டு கல்லாகி கல்லு மலையாகி மலைதான் திருப்பதியா இருக்கான். The Tirupati hill that you see in front of you, in front of your eyes, is nothing but the solidified form of the Lord's mercy. பகவானுடைய அந்த கருணைக்கு எடுத்துக்காட்டாம் அது. அப்பேற்பட்ட அந்த க்ஷேத்திரத்தை மலையை பாட வேண்டாவோ? அதுவும் அந்த பெருமாளுக்கு இருக்கக்கூடிய அழகான குழல் கற்றை, அந்த பகவானுடைய மார்பில் சேவை சாதிக்கக்கூடிய அலர்மேல் மங்கையினுடைய அந்த வேணி, அந்த வேணி என்பது ஒரு ஜடை, அந்த ஜடை அழகாக சுழண்டு சுழண்டு வராதோ? அதனால இவர் வராளி என்கின்ற ராகத்தில் க்ஷேத்திரத்தை பாடுறார். சேஷாச்சல நாயகம் அப்படிங்கிற கீர்த்தனை. அதுல சொல்றார் தீட்சிதர்வாள், சேஷாச்சல நாயகம் பஜாமி பகுதர வேஷாத்மக விக்கிரகம். எத்தனையோ வேஷங்களை எடுத்த திவ்யமங்கள விக்கிரகமாச்சே திருவேங்கடமுடையானது. மேல சரண பாகத்துல சொல்றார், மந்தஹாச வதனம், பெருமாளுடைய புன் முறுவல் இருக்கு இல்லையா, அதுல அவர் சிரிக்கும் போது ரெண்டு இடத்துலயும் குழி விழுமா. அது ரொம்ப அழகா இன்னொரு கவிஞர் ரொம்ப அழகா சொல்றார். அந்த குழி அப்படியே சுத்தி சுத்தி சுழல் மாதிரி இருக்குமா. அப்பேற்பட்ட மந்தஹாச வதனம். ஸ்வச்சந்த ஹிருதய சதனம், நல்ல ஹிருதயம், நல்ல எண்ணம் படைத்தவர்களுடைய மனதை தன் இருப்பிடமாக கொண்டவர் பகவான். சுந்தர ஜித மதனம் முகுந்தம் மதுசூதனம், அழகாக இருப்பவன், முகுந்தம் மோட்சத்தை கொடுப்பவன், மதுவை கொன்னு முடித்த மதுசூதனன். அரவிந்த பத்ர நயனம் கோவிந்தம் உரகசயனம் கவாமிந்திரஹ, பசுக்களின் கூட்டத்துக்கு சுவாமியாக இருப்பவர். பசுனா யாரு? நம்ம தான் பசுக்கள். நம்ம அத்தனை பசுக்களுக்கும் அத்துணை ஜீவாத்மாவுக்கும் சுவாமியாக இருக்கக்கூடியவன், வாக்குக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் கோவிந்தன். அவன் எங்க இருக்கார்? உரக சயனம், நல்லா ஆதிசேஷன்ல கிடந்த கோலத்துல காட்சி கொடுக்கிறார். சுவாமி கொஞ்சம் இடிக்கிறதே, இவர் திருப்பதி பெருமாளை தானே பாடுறார். ஆமா, கீழே கோவிந்தராஜ பெருமாள் நல்ல ஆதிசேஷ சயனத்துல தானே இருக்கார். திருப்பதிக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? ஆதிசேஷன் யாரு? சேஷாச்சலம். சேஷாச்சலத்துல நின்னுட்டு இருக்கார். நின்னுட்டு இருக்காரோ படுத்துட்டு இருக்காரோ, ஆதிசேஷனோட சம்பந்தம் அல்லவோ. அதனால் தீட்சிதர் எடுக்கிறார். கோவிந்தம் உரகசயனம் சுரபிருந்த சத்கிருதாத்தியனம் நந்தநாராயணம், அத்துணை பேராலும் நாம் போற்றக்கூடிய நாராயணனாக இருக்கக்கூடியவர்னு சொல்லிட்டு மத்தியம காலத்துல புரந்தராதி திக்பால சனந்தனாதி முனிவராளி வந்திதம். முனிவராளி இந்த இடத்துல வராளின்னு வருது, முனிதாசாதின்னு சில பேர் சொல்றா. அப்பேற்பட்ட வராளியால் வந்திதம், முனிவர்களின் வரிசையால வந்திதம். ஆவளின்னு வச்சுண்டா ஒரு ரோ, அதுல இருக்கக்கூடியவர்களுடையால் வந்திதம், அல்லது நல்ல குழல் கற்றை படைத்த பெண்மணிகளால் வந்திதம், வராளி வந்திதம். அபிநவ குருகுஹ நந்திதம் அனந்த கீர்த்திம், இந்த குருகுஹனால் தீட்சிதரால் கொண்டாடப்படக்கூடிய எம்பெருமானே அனந்த கீர்த்திம், உன்னை எத்தனை வேணாலும் கொண்டாடிட்டே இருக்கலாம் அப்படின்னு தீட்சிதர்வாள் இந்த கீர்த்தனையில எடுக்கிறார்.